விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கார். என்ன நினைக்கிறீங்களோ அதை இந்த வாரம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுக்கான தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராமல் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இந்த வாரம் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். யாருடைய பணமாக மணி ரொட்டேஷன் உங்களுக்கு இருக்குது. அதோட நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ லைஃப்பில் அவ்வளோக்கு அவ்வளோ இந்த வாரம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது நிச்சயமாக நடக்கும். நீங்கள் செய்தியை தகவல்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். இந்த வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை, சர்வீஸ், ஜாப் இது எல்லாமே ஒன்று தான். எல்லாமே நல்லா இருக்குது. சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் கூட நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் எதிலாவது ஒரு திருப்தி இல்லாத மனநிலை தான் இருப்பீங்க. அதனால் அந்த மனநிலையை மாற்றுங்க. வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எது பார்த்தா கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே இந்த வாரம் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் சிறப்பு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாயிருக்கும். பாஸ்போர்ட், வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த வாரம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. எவ்வளவு இருந்தாலும் ஒரு திருப்தி இல்லாத மனநிலை தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த வாரத்தில் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். உங்களுடைய மூத்த சகோதரிகள் இருந்தால் அவர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி. இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளோக்கு அவ்வளவு நன்மைகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. லாட்ரி டிக்கெட் வேண்டாம். ரேஸும் இந்த வாரம் வேண்டாம். இந்த வாரம் வாய்ப்பு இருந்தால் டிஜிட்டல் கரன்சி வாங்குங்க, அல்லது கோல்டு பாண்ட் இருந்தால் வாங்குங்க. இந்த வாரத்தில் நீங்கள் சிவ வழிபாடும் மகாவிஷ்ணுடைய தரிசனமும் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் ஏற்படும்.